அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அற்புதமான பொன்னான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இனி கேதுவை விட்டு விலகுவதால் நிறைந்த மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பொதுவாகவே ஒரு கிரகம் ஜென்மத்தை விட்டு விலகுவது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த வேளையில் ஏராளமான இனிமையான நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். குறிப்பாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய பல்வேறு வகையான யோகங்கள் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பணிபுரியக்கூடிய இடத்தில் திறமைக்கேற்ற அங்கீகாரம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. நினைத்த காரியம் அனைத்தையும் நினைத்த வகையிலே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தொழில் வளம் மேன்குமே அடையக்கூடிய வகையிலும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நிரந்தர தொழில் ரீதியான வாய்ப்புகள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சொத்துக்கள் விற்கக்கூடிய மற்றும் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் பல மடங்கு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்பையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் எவ்விதமான தடையும் இன்றி தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக நிச்சயமாக அமையும்.